Hi friends, TNPSC Group 2 2A இந்த சிலபஸ் அடிப்படையில் பொது அறிவியல் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இந்தியாவின் சுற்றுச்சூழல் இயக்கங்கள், MS Swaminathan ஆராய்ச்சி நிறுவனம் 1998இல் எந்தவித லாப நோக்கில்லாமல் ஆரம்பிக்கப்பட்டது தான் சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனம். எப்போ ஆரம்பித்தாங்க? 1998இல். உணவு பற்றாக்குறை, கடலோர பாதுகாப்பு, உயிரி தொழில்நுட்பம், பல்லுயிர் தன்மை முன்னுயர்த்தி செயல்படுகிறது இந்த நிறுவனம். அடுத்தது சென்னை இயற்கை ஆர்வலர்கள் சங்கம். பொதுமக்களுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை ஏற்படுத்துவது தான் இந்த சென்னை இயற்கை ஆர்வலர்கள் சங்கத்துடைய நோக்கமாகும். பிஸ்னாய் இயக்கம். இது ராஜஸ்தான் பிஸ்னாய் ஆதிவாசிகளால் காடுகளில் மரம் வெட்டுதலை தடை செய்ய ஏற்படுத்தப்பட்ட இயக்கம். பிஸ்னாய் இயக்கம்னா என்ன இயக்கம்? காடுகளில் மரம் வெட்டுவதை தடை செய்ய ஏற்படுத்தப்பட்ட இயக்கம். யாரால் இந்த இயக்கம் யார்னால அப்படின்னா ராஜஸ்தான் பிஸ்னாய் ஆதிவாசிகளால் தான் இந்த இயக்கம் ஏற்படுத்தப்பட்டது. கீழே பாக்ஸில் பிரிடு எண்ணிக்கை, பிரீடு எண்ணிக்கை என்பது நிறமேற்றப்பட்ட உலர்ந்த பால் படலத்தில் உள்ள பாக்டீரியாக்களை எண்ணுகின்ற செயல்முறை ஆகும். பிரீடு கவுண்ட் அப்படிங்கிறது நிறமேற்றப்பட்ட உலர்ந்த பால் படலத்தில் உள்ள பாக்டீரியாக்களை எண்ணுகின்ற செயல்முறை தான் பிரீடு எண்ணிக்கையின் சொல்லப்படும். அடுத்தது சிப்கோ இயக்கம். 1973இல் சுந்தர்லால் பகுனா, சாந்தினி பிரதாஸ் பட், கௌரி தேவி அவர்களால் இமயமலையின் மரங்கள் வெட்டுவதை தடுக்க ஏற்படுத்தப்பட்ட இயக்கம் தான் சிப்கோ இயக்கம். இமயமலையில் மரங்கள் வெட்டுவதை தடுக்க ஏற்படுத்தப்பட்ட இயக்கம் 1973இல். யாரெல்லாம் இந்த இயக்கத்தை ஏற்படுத்தினாங்க அப்படின்னா சுந்தர்லால் பகுனா, சாந்தினி பிரசாத் பட், கௌரி தேவி அவர்கள். அடுத்தது அமைதி பள்ளத்தாக்கு இயக்கம். இது என்ன அப்படின்னா கேரளா சாஸ்திரா சாகித்ய பரிஷத் என்ற அமைப்பினால் குந்திபுலால் என்ற நதியில் அணை கட்டுவதை எதிர்க்க ஏற்படுத்தப்பட்ட இயக்கம் தான் இந்த இயக்கம். அடுத்தது நர்மதா பச்சாவ் இயக்கம். மேதா பட்கர், பாபா அம்தே இவர்களால் நர்மதா நதியில் ஏற்பட்ட பல்நோக்கு திட்டத்தை தடுக்க ஏற்படுத்தப்பட்ட இயக்கம் தான் இந்த இயக்கம். அப்புறம் தெஹிரி அணை தடுப்பு இயக்கம். இது 1978இல் சுந்தர்லால் பகுனாவால் ஏற்படுத்தப்பட்டது தான் தெஹிரி அணை தடுப்பு இயக்கம் 1978இல்.
அடுத்தது பசுமை அமைதி இயக்கம். திமிங்கல வேட்டை தடை செய்வதற்காக இந்த பசுமை அமைதி இயக்கம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்புறம் ப்ளூ கிராஸ் இயக்கம். இது விலங்குகள் பாதுகாப்பதே இதன் நோக்கமாய் ப்ளூ கிராஸ் இயக்கம் ஏற்படுத்தப்பட்டது. எதுக்காக? விலங்குகளை பாதுகாப்பது தான் இந்த ப்ளூ கிராஸ் இயக்கத்துடைய முக்கிய நோக்கம். அப்புறம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கான வலியுறுத்தி பாதுகாப்பினை, அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பினை வலியுறுத்தி இந்திய அரசால் இயற்றப்பட்ட சட்டங்கள். ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 1927 இந்திய காடுகள் சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1972 இந்தியன் வன உயிரி பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. 72 இந்தியன் வன உயிரி பாதுகாப்பு சட்டம். இந்த சட்டம் திருத்தப்பட்டது எப்போன்னா 1993. அப்புறம் 1973 நீர் மாசுபடுதல் தடுப்பு மற்றும் கட்டுப்படுத்துதல் சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு 1973. இந்த சட்டம் மறுபடியும் எப்போ திருத்தப்பட்டது அப்படின்னா 1988 திருத்தப்பட்டது. அப்புறம் 1974 நீர் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. டைம் இருக்கும்போது இந்த இயரெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ரிவிஷனுக்கு, குரூப் 2 எக்ஸாமுக்கு நமக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் முதல்நிலை தேர்வுக்கு. 1980 வன பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இது திருத்தப்பட்ட ஆண்டு 1988. அடுத்தது 1981 காற்று பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இது திருத்தப்பட்டது 1987. அடுத்தது 1986 சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 86 கொண்டு வரப்பட்டதை திருத்தப்பட்ட ஆண்டு 1992. அப்புறம் மோட்டார் வாகன சட்டம் கொண்டு வரப்பட்டது 1988. அப்புறம் 1991 பொது காப்பீடு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்புறம் 1995 தேசிய சுற்றுச்சூழல் தீர்ப்பாயம், 1996 தேசிய சுற்றுச்சூழல் மேல்முறையீட்டு அமைப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. 2002 வன உயிரி பாதுகாப்பு திருத்த சட்டம், அதே 2002 உயிரியல் பல்வகை அமைப்பு சட்டமும் கொண்டு வரப்பட்டிருக்கு. 2003 நீர் மாசுபடுதல் தடுப்பு மற்றும் கட்டுப்படுத்துதல் திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2003. அப்புறம் அரசின் கொள்கைகள். 1992 மாசுபாட்டை குறைத்தல் குறித்த கொள்கை கொண்டு வரப்பட்டது. அதே வருஷத்தில் 1992 சுற்றுச்சூழல் பாதுகாத்தல் கொள்கை கொண்டு வரப்பட்டது. 1998 தேசிய வன கொள்கை கொண்டு வரப்பட்டது. 2002 வன உயிரி பாதுகாப்பு செயல்முறை கொண்டு வரப்பட்டது. 2006 தேசிய சுற்றுச்சூழல் கொள்கை. இவைகளெல்லாம் அரசின் கொள்கைகள். 2006 தேசிய சுற்றுச்சூழல் கொள்கை.
அப்புறம் சுற்றுச்சூழல் தொடர்பான அரசின் விதிமுறை 1990, அதாவது சுற்றுச்சூழல் தொடர்பான அரசின் விதிமுறைகளில் ஃபஸ்ட்டு 1986இல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விதிமுறைகள் கொண்டு வரப்பட்டது. 1989இல் அபாயகரமான கழிவுகள், அதாவது மேலாண்மை மற்றும் கையாளுதல் விதிமுறைகள் கொண்டு வரப்பட்டது. 1990இல் காடுகள் பாதுகாப்பு விதிமுறைகள் கொண்டு வரப்பட்டது 1990இல். இதெல்லாமே சுற்றுச்சூழல் தொடர்பான இந்திய அரசின் விதிமுறைகள். இது எப்போ திருத்தப்பட்டது அப்படின்னா 1990இல் ஏற்படுத்தின காடுகள் பாதுகாப்பு விதிமுறைகள் திருத்தப்பட்ட ஆண்டு 1992, 2 வருஷம் கழித்து திருத்திருக்காங்க. அப்புறம் 1991 வேதி விபத்துகள், அதாவது அவசர திட்டம் தயாராகும் முறை விதிமுறைகள், வேதி விபத்துகளை குறித்து அவசர திட்டம் தயாராகும் முறை விதிமுறைகள் கொண்டு வரப்பட்டது 1991. 1998இல் உயிரி மருத்துவ கழிவுகள், அதாவது மேலாண்மைப்படுத்துறதும் கையாளுதல் மற்றும் கையாளுதல் தான் கொண்டு வரப்பட்டது. இந்த விதிமுறை கொண்டு வரப்பட்டது. உயிரி மருத்துவ கழிவுகள் மேலாண்மை மற்றும் கையாளுதல் விதிமுறைகள் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1998. அப்புறம் 1999இல் மறுசுழற்சி செய்யப்பட்ட நெகிழிகள் தயாரிப்பு மற்றும் உபயோகத்தில் விதிமுறைகள் கொண்டு வரப்பட்டது 1999. 2000இல் வந்து நகராட்சி கழிவுகள், அதை வந்து மேலாண்மை மற்றும் கையாளுதல் விதிமுறைகள் கொண்டு வரப்பட்டது 2000இல். அதே 2000 வருஷத்துலேயே தான் அபாயகரமான கழிவுகள் மேலாண்மை மற்றும் கையாளுதல் விதிமுறைகள் கொண்டு வரப்பட்டது. அப்புறமா அதே 2000இல் ஓசோன் சிதைத்தல் பொருட்கள், அதாவது ஒழுங்கு மற்றும் கட்டுப்பாட்டு விதிமுறைகள், ஓசோன் சிதைத்தல் பொருட்கள் 2000இல் தான் கொண்டு வந்தாங்க இந்த விதிமுறைகளை. 2001இல் மின்கலன்கள் மேலாண்மை மற்றும் கையாளுதல் விதிமுறைகள் கொண்டு வரப்பட்டது. 2002இல் ஒலி மாசுபாடு ஒழுங்கு மற்றும் கட்டுப்பாட்டு விதிமுறைகள் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2002. ஒலி 2 எழுத்து, இது 2 எழுத்துன்னு சின்னதாக ஞாபகம் வச்சுக்கோங்க. 2003 மறுசுழற்சி செய்யப்பட்ட நெகிழிகள் உற்பத்தி மற்றும் பயன்படுத்துதல் திருத்த விதிமுறைகள் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2003. அதே 2003லேயே உயிரி மருத்துவ கழிவுகள் மேலாண்மை கையாளுதல் திருத்த விதிமுறைகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதே 2003இல் வன பாதுகாப்பு விதிமுறைகள் கொண்டு வரப்பட்டிருக்கு 2003இல். மறுபடியும் 2003இல் உயிரியல் பல்வகை விதிமுறைகள் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2003. இதெல்லாம் நம்ம அரசின் சுற்றுச்சூழல் குறித்ததான நம்ம அரசின் விதிமுறைகள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததுலேயும் சயின்ஸில் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸு சிலபஸ் வைஸு பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.